மக்கள் வந்து குறிப்பா பெண்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்றத வந்து கடைபிடிக்கிறாங்க. இன்றளவிலும் இருக்கு. கிராமப்புறங்கள்ல மட்டும் இல்லாம நகரத்திலையும் உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்றது இல்ல வேற ஏதாவது தியானங்கள் மேற்கொள்றது அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்?
இல்லை, பிரம்ம முகூர்த்தம் என்பது என் அமுதக்காற்று பூமிக்கு வரும் நேரம்னு வள்ளலார் சொல்றாரு. அந்த நேரத்தில் ஓசோனுடைய அந்த ஆற்றல் மிக அதிகமாக இருக்கு. செய்யறதுக்கு வேலை இருக்கும்போது நீங்கள் சும்மா தான் இருந்தாகணும். ஒரு அரை போதையில் சுற்றிட்டு இருப்பீங்க, சப்கான்ஷியஸாகவே ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருப்பீங்க. That is the right time for நிறைய பேர் சொல்கிற யாருக்குமே மேக்ஸிமம் தெரியாது. அது ரொம்ப மறைமுகமான குறிப்புகளில் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகப்பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறேன். தியானம் பண்ணணுன்ற எண்ணம் வரதே சிறப்பு. அது இந்த டைமில் தான் உட்காரணுன்றதில்ல, எந்த டைமில் வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் உட்காரலாம். நான்லாம் சுடுகாட்டிலலாம் உட்காந்து தியானம் பண்ணுவேன். நான் ஏன் பண்ணுறேன் இதை அப்படின்றதுக்கு உங்களுக்கு பதில் இல்லை அப்படின்னா, நம்ம அவ்வளோ பெரிய ஞானி இல்லை, இது பண்ணால் எனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னா சரி நான் பண்ணுறன்ற அளவுக்கு இன்றைக்கி யாரும் பெரிய ஆள் இல்லை. இன்றைக்கி என் டைமை நான் வேஸ்ட் பண்ணி என் எனர்ஜியை போட்டு நான் ஒன்று பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு ரிசல்ட் வேணும்னு என் மனசு எதிர்பார்க்குது. டெடிக்கேஷன் இருக்குது, இறையருளும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது நடக்க வேண்டிய நேரத்தில் தான் நடக்கும். நம்ம அது வரைக்கும் இந்த வாழ்க்கையில் இணைந்து
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
மக்கள் வந்து குறிப்பா பெண்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்றத வந்து கடைபிடிக்கிறாங்க. இன்றளவிலும் இருக்கு. கிராமப்புறங்கள்ல மட்டும் இல்லாம நகரத்திலையும் உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்றது இல்ல வேற ஏதாவது தியானங்கள் மேற்கொள்றது அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்?
இல்லை, பிரம்ம முகூர்த்தம் என்பது என் அமுதக்காற்று பூமிக்கு வரும் நேரம்னு வள்ளலார் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் ஓசோனுடைய அந்த ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும். காலை 3:20லிருந்து 4:20, 5 மணி வரைக்கும் கூட சில நேரத்தில் கண்டினியூ ஆகும். நம்ம 5 மணி வரைக்கும் தாராளமாக அந்த ஆற்றல் நம்மளால் உணர முடியும். 3:20க்கே எந்திரிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் அந்த நேரத்தில் எந்திரிச்சோம்னாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சிந்தனைகள், ஃப்ரெஷ்ஷான தாட்ஸ், வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணுன்றதுக்குண்டான வின்னிங் தாட்ஸை வந்து கொடுக்கும். பட் எதை மெட்டீரியலைஸ் பண்ணணுன்ற முடிவு நம்ம தான் எடுக்கணும். ஐடியா சூப்பர் சூப்பர் ஐடியா வரும், ராக்கெட் ஏவணும்னு கூட தான் ஐடியா வரும், ஃபார்முலா கூட தான் வரும். மெட்டீரியலைஸ் யார் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க இந்த உலகத்தில் எந்த தன்மையில் இருக்காங்கன்றது. ஸோ ஒரு நல்ல யோகியோ இல்லை வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டம் போகணும்னு நினைக்கிறவங்க காலையில் 3:20 பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உட்காந்து தவம் பண்ணுறாங்க, பரம்பொருள் யோகமோ இல்லை அவங்களுக்கு சொல்லி கொடுத்த எந்த மெடிடேஷன் பண்ணாலும் பல மடங்கு ஆன்ம பலனை வந்து அவர்களால் வந்து பெற முடியும். அந்த காலை நேரம்ன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம். நம்ம மெடிடேஷன் பண்ணுறோமோ இல்லையோ, ஒரு 4-5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்று நம்ம இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் நிறைய நேரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி கழிச்சிட்றோம், வேலை செஞ்சே கழிச்சிட்றோம், சும்மா இருந்து ஒரு வேலையும் பண்ணுறது இல்லை. நீங்கள் அந்த காலை நேரத்தில் எந்திரிக்கும் போது செய்கிறதுக்கு வேலை இருக்காது.
செய்யறதுக்கு வேலை இருக்கும்போது நீங்கள் சும்மா தான் இருந்தாகணும். ஒரு அரை போதையில் சுற்றிட்டு இருப்பீங்க, ஒரு சப்கான்ஷியஸாகவே ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருப்பீங்க. That is the right time for manifestation. அந்த நேரத்தில் இது பண்ணணும் அது பண்ணணும், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். உங்களுக்கு எது வேணும் எது வேணான்றதை அந்த நேரத்தில் அதுவே ரீகோடிங் பண்ணி ரீப்ரோக்ராம் பண்ணி ரீஅலைன் பண்ணி அவசியமானதை அதுவே சீக்கிரம் கொண்டு வந்து எந்திரிச்சிங்கன்னா போதும். இன்னும் சக்தி வாய்ந்த இனிஷியேட்டட் மெடிடேஷன் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்க, ஒரு சித்த வித்தையோ இல்லை கிரியா யோகமோ வாசி யோகமோ பரம்பொருள் யோகமோ ஆனாபானாசதியோ விபாசனாவோ எந்த பயிற்சி நீங்கள் பண்ணீங்கனாலும் இன்டூ ஒரு 100 டைம்ஸ் 200 டைம்ஸ் வந்து உங்களுக்கு பலனை வந்து கொடுக்கும். ஆக்சுவல் பிரம்ம முகூர்த்தம் அகத்தியர் என்ன வந்து சொல்கிறாங்கன்னா 3:20 to 4:20 கூட கிடையாது, நடுராத்திரி 12 மணி சொல்கிறாரு. இது யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் சொல்கிற இது யாருக்குமே மேக்சிமம் தெரியாது. அது ரொம்ப மறைமுகமான குறிப்புகளில் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகப்பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நடுராத்திரி 12 மணிக்கு உட்காந்து மெடிடேஷன் பண்ணி அந்த மெடிடேஷன் முடியும் போது ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சாங்கன்னா மிகச் சிறப்பாக வந்து இருக்கும். அந்த வேண்டுதல் எப்படி பண்ணணும் வைக்கணுன்றது ஆல்ரெடி பரம்பொருள் யோகம் எப்படி வந்து செய்கிறதுன்றது நான் யூடியூப்பில் வீடியோ வந்து வெளியிட்டிருந்தேன். ஸோ இப்போ சேனல் இல்லாதனால அதை வேறு யாரோ எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் அதை சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து கிடைக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே சார், இப்போ இந்த தியானம் பண்றதுக்கு வந்து டைமிங்னு ஏதாவது இருக்கா? இப்போ பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வந்து சொன்ன மாதிரி 12 மணிக்கோ இல்லைன்னா 3 மணிக்கோ அவங்க ஏந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க அப்படின்னா அதற்கு குறிப்பிட்ட கால அளவுன்னு ஏதாவது இருக்கா?
உங்களால் முதல்ல எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் பயிற்சி பண்ணால் போதுமானது. லிட்ரலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். முதல்ல தியானம் பண்ணணுன்ற எண்ணம் வரதே சிறப்பு. அது இந்த டைமில் தான் உட்காரணுன்றதில்ல, எந்த டைமில் வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் உட்காரலாம். நான்லாம் சுடுகாட்டிலலாம் உட்காந்து தியானம் பண்ணியிருக்கேன். காசிலலாம் போனால் எரியிற இடத்துல முன்னாடி உட்காந்து நான் மெடிடேஷன் பண்ணியிருக்கோம். ரொம்ப நேரம் உட்காந்து, சும்மா போனால் 10 நிமிஷம் 20 நிமிஷம் போனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் உட்காந்துரும், பார்த்தவங்களா இருக்காங்க. ஸோ பண்ணுறதுக்கு இதுதான் இடம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு பயிற்சி பண்ணுறதுக்கு உண்டான அந்த உத்வேகத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும், வைராக்கியத்தை வளர்த்துக்கணும். இப்போ 3 வேளை சாப்பிடுவீங்களான்னு கேட்டால் வேறு வழியே இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா செத்துருவோம். ஏன்னா இம்பார்ட்டன்ஸ் சாப்பிட்றதுல இருக்குது, உயிரில் இருக்குது. 3 வேளை மெடிடேஷன் பண்ணல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு வேளையாவது பண்ணணும். ஏன் பண்ணணுன்றதுக்கு உண்டான பதிலை நீங்கள் தான் கிரியேட் பண்ணிக்கணும். நான் ஏன் பண்ணுறேன் இதை அப்படின்றதுக்கு உங்களுக்கு பதில் இல்லை அப்படின்னா, நம்ம அவ்வளோ பெரிய ஞானி இல்லை, இது பண்ணால் எனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னா சரி நான் பண்ணுறன்ற அளவுக்கு இன்றைக்கி யாரும் பெரிய ஆள் இல்லை. இன்றைக்கி என் டைமை நான் வேஸ்ட் பண்ணி என் எனர்ஜியை போட்டு நான் ஒன்று பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு ரிசல்ட் வேணும்னு என் மனசு எதிர்பார்க்குது. அப்போ இது பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், எப்போ கிடைக்கும் அப்படின்றதுக்கு நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல், உங்களது மனதிற்கு தகுந்தாற் போல், ஏக்கத்திற்கு தகுந்தாற் போல் சில பதில்களை கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா தான் ரெகுலராக அதை பண்ண முடியும்.
ஜென்ரலாக என்ன விஷயங்கள் மாறும்? இப்போ நம்ம தியானத்தில் அவங்க ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இல்லை உங்களோட கிளாஸஸில் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை எடுத்து அவங்க அதை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்தது அவங்க லைஃப்பும் இனிமே அவங்க லைஃப் எப்படி தான் இருக்கும் அப்படின்றத உங்களால் எப்படி சொல்ல முடியும்?
லைஃப் அப்படியே தான் இருக்கும், நீங்கள் மாறிடுவீங்க.
அதான் என்ன விஷயங்கள் அவங்கள மாற்றும்?
எந்த கொம்பாதி கொம்பனாலையும் ஒருத்தரோட லைஃப்பை மாற்றவே முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்னை பார்த்து உங்கள் லைஃப் மாறுதுன்னா நீங்கள் நினச்சிக்கிறீங்க நான் ஏதோ மாற்றிட்டேன்னு. என்னை பார்த்ததுக்கப்புறம் மாறணும்னு இருக்கும், அதனால மாறும்.
நீங்க அப்படிதான் அதை நீங்க எடுத்துக்கணும். என்னை பார்த்ததுனால மாறுச்சுல, என்னை பார்ப்பதன் மூலியமாக இது நடக்க வேண்டும் என்றது விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏதும் உங்களை செய்யவில்லை. இந்த புரிதலுக்கு ஒவ்வொருத்தரும் வரணும். ஸோ எனக்கு என் லைஃப் வந்து இப்போ முன்னாடி இப்படி இருந்தது, இப்போ நான் இது பண்ணால் எனக்கு என்ன பெரிய லெவலில் மாற்றம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாருக்குமே வாழ்க்கை சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. யாருமே எடுத்தோடனே அமிதாப் பச்சன் ஆகலை, யார் எடுத்தோடனே ரஜினிகாந்த் ஆகலை, எடுத்தோடனே யாரு கே பாலச்சந்தர் ஆகலை, எடுத்தோடனே யாருமே ஆனந்த் மகேந்திரா ஆகலை, ஜெஃப் பெசோஸ் ஆகலை, எலான் மஸ்க் ஆகலை, ட்ரம்ப் ஆகலை, ஜோ பைடன் ஆகலை, பிரதமர் நரேந்திர மோடி ஆகலை. இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கால சூழ்நிலை இருக்குது, ஒரு உழைப்பு இருக்குது, முயற்சி இருக்குது, டைம் இருக்குது, டெடிகேஷன் இருக்குது, இறையருளும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது நடக்க வேண்டிய நேரத்தில் தான் நடக்கும். நம்ம அது வரைக்கும் இந்த வாழ்க்கையில இணைந்து பயணம் பண்ணணும். நம்ம இடையிலேயே வந்து நம்பிக்கை இழந்துடுறோம், நிம்மதி என்பது போய்விடுகிறது. இப்போ நான் இது பண்ணால் எனக்கு வாழ்க்கை மாறுமான்னு கேட்டால், நீங்கள் அது பண்ணதுனால வாழ்க்கை மாறுதுன்னு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, அதை பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் மாறிடும். இப்போ உங்களுக்கு வேணுன்றது அதுதான். இது உங்களுக்கு எப்படி புரிய வைக்கலான்னா, இப்போ ரெண்டு கண்ணு நல்லா தெரிகிறவங்க கிட்ட இப்போ 1 கிலோ தங்க கட்டியை நான் கொடுக்குறதுக்கும், ரெண்டு கண்ணு தெரியாதவன்ட்ட நான் 1 கிலோ தங்க கட்டியை கொடுக்குறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி தங்கமே இருந்தாலும் அது தங்கம் தான் புரிஞ்சுக்கிற பக்குவம் உங்களுக்கு இல்லைன்னா, தங்கம் உங்கள் கையில இருந்து ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
நோ யூஸ் தான்.
இப்போ அதைத்தான் ஞானம் கொடுக்குன்ற. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறீங்க, மகாவிஷ்ணுவை பார்த்து நெத்தியில தீட்சை வச்சுன்னு வாழ்க்கையே மாறிடும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் அவங்க சொல்றது. நான் என்னைக்கு சொன்னேன் என்னை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறுச்சுன்னு? ஒரு வீடியோ காட்டுங்க, என்னால தான் உங்கள் வாழ்க்கை மாறுச்சுன்னு. நீங்களா சொல்லிக்கிறீங்க. அப்படி இப்படி ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருப்பான், இப்படி ஒரு உடலோட இருப்பான், அவனை பார்த்தோன்னே மாறணும்னு அவர் எழுதியிருப்பார், அதனால மாறுது. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், உங்க வாழ்க்கை சூப்பரா தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்க்குற அந்த ஆங்கிள்லயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் ஆங்கிளை மாத்தி பார்க்கணும். அப்பதான் இறைவன் உங்களுக்கு எவ்வளவு பிளஸ் பண்ணியிருக்கிறாருன்றது தெரியும். ஓ, இவ்வளோ தூரம் என்கிட்ட இருக்குதான்னு தெரிஞ்சதுனா தான் இவ்வளோ தூரம் இருக்கிறத நான் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். ஓ, இவ்வளோ தூரம் இருக்கிறத இவ்வளோ தூரம் பயன்படுத்தலாமான்னு தெரிஞ்சாதான் இதுல இவ்வளோ பெனிஃபிட் இருக்கான்றது தெரியும். ஓ, இதுல இத்தனை பெனிஃபிட் இருக்கான்னு தெரிஞ்சதுனா தான் இதுல இவ்வளோ வருமானம் பண்ணலாமான்றதும் தெரியும். இந்த இவ்வளோ வருமானம் பண்ணலான்னு தெரிஞ்சதுனா தான் ஓ இது இப்படியா இந்த பொருளை அருளாவும் மாற்றலாமான்றது தெரியும். இப்போ இதெல்லாம் நீங்கள் மாஸ்டர் பண்ணீங்கன்னா தான் ஓ இதை இன்னொருத்தருக்கு சொல்லியும் கொடுக்கலாமான்றது புரியும். ஆனால் இப்போ எங்கே பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வேற ஆங்கிளில் இந்த வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கீங்க. இதை கொஞ்சம் வேற மாதிரி நீங்கள் பார்க்கணும். அது கொஞ்சம் நீங்கள் உங்களை அழிச்சுக்கணும். நீங்கள் உங்களை அழிச்சுக்காம இதை வேற மாதிரி பார்க்க முடியாது. நான் ஒரு கணவன், நான் ஒரு மனைவி, நான் ஒரு குழந்தை, நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு காவலர், நான் ஒரு நீதிபதி, அந்த மைண்ட் செட்லாம் பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சுக்க முடியாது.
நான் தான் எல்லாமே ரோல்ஸுன்ட்டேன். இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ரோல் தான் கொடுத்துருக்காங்கன்ட்டேன். நீங்கள் அதே ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா எப்படி புரிஞ்சுக்க முடியும்? கட்டுப்பாடுகளற்று விதிகளற்று பார்ப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். Observing everything without judgement is called highest form of இன்டெலிஜென்ஸ்ன்றாங்க. Observing everything without judgement, அது என்னங்க observing everything without judgement? Prefixed டேட்டாவோட ஒரு பேனாவை பார்த்தா இது பேனான்னு டக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு கேமராவை பார்த்தா அது கேமரான்னு சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாதுன்னா இப்போ நினச்சிக்கலாமாங்கன்னு கேட்காதீங்க. அந்த நினைப்பே வராமல் பார்க்க, அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் அந்த பொருளை அணுக தெரியணும்.
வரக்கூடாது.
உங்களை நான் பார்த்த உடனே ஒரு இன்டர்வியூ வருதான் அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தேன்னா அவங்க மேலே எனக்கு இருக்கிற ஒப்பீனியனே மாறிடும். உங்களுக்கு புரியுதாங்க? அப்போ நான் உங்களை ஒரு இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக நான் பார்க்காம ஒரு உயிராக பார்க்கும்போது எனக்கு இப்போ எத்தனை பாசிபிலிட்டிஸ் என் கண்ணு முன்னாடி எப்படி வேணால் பார்க்கலாம். இப்போ உங்களை ஒரு பிளஸ்ஸிங்காக பார்க்கலாம், ஒரு தேவதையாக பார்க்கலாம், இல்லை ஒரு கடவுளராக பார்க்கலாம், இல்லை என் டீச்சராக பார்க்கலாம், இல்லை என் வாழ்க்கையில் ஏதோ சொல்லிக் கொடுக்க வந்திருக்கீங்கன்னு பார்க்கலாம். எத்தனை ஆங்கிள் இருக்குது பாருங்கள். இப்போ நான் எவ்வளோ கற்றுக்கிறேன் பாருங்கள். நான் என்னோட நீங்கள் சின்னவங்கன்னு நினைக்கும் போது அங்கேயே நான் இழந்துட்டேன் எல்லாத்தையுமே. எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை டோட்டலாக நான் கட் டவுன் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு தெரியணும் இந்த வாழ்க்கையை எப்படி பார்க்குறதுன்னு, அதை சொல்லிக் கொடுக்குன்ற இந்த பயிற்சி வேற ஒன்றும்.
ஓகே,
www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள் நிறை செல்வம் வான்புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.